அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரியங்கா விஜய். நினைவெல்லாம் நீ தானே. அத்தியாயம் இரண்டு. காண்பது கனவா அல்லது நிஜமா என்ற பிரமை ஏற்பட்டது வாஞ்சிக்கு. அப்பப்பா, எல்லா அழகிய பெண்களையும் ஒட்டுமொத்தமாக குத்தகைக்கு எடுத்தது போல பிரம்மதேவன் இவளை படைக்கும் போதே சற்றே கூடுதலான நேரம் எடுத்து கொண்டிருப்பான் போல. அப்படி ஒரு அழகிய அப்சரசாக தோன்றினாள் அவள். அதற்குள் அருகில் வந்த அவள் அவனை பார்த்து, சார், இரண்டாம் நம்பர் பஸ் போயிடுச்சா என்று கேட்கவும் சட்டென்று தன்னை மீட்டு கொண்டான். ஆ, தெரியலைங்க மேடம், நானே இப்பதான் வந்தேன். அப்படியா என்றவள் மற்றொரு பெண்மணியிடம் கேட்க அவளின் பதிலில் பேருந்து வரவில்லை என்று தெரிந்து கொண்டு நிம்மதி பெருமூச்சு விட்டாள். அருகே இருந்த தேநீர் கடையில் இருந்து பண்பலையில் ஒலித்த பாடல் ஒன்று அவன் மனதை பிரதிபலிப்பதாய், எங்கேயோ பார்த்த மயக்கம், எப்போதோ வாழ்ந்த நெருக்கம், தேவதை இந்த சாலையோரம் வருவதென்ன நியாயமாகும்? இது நெஜமோ, பூர்வ ஜென்மத்து உறவோ, விட்ட குறை தொட்ட குறையோ? யாரையும் பார்த்து சிறு சலனம் கூட படாத தன் மனம் இவளை பார்த்ததிலிருந்து தடுமாறி இதயம் தடம் புரள்கிறதே. மனம் இவளை பச்சை குத்தி கொண்டதே. ஆஹா, நாம் இன்று பஸ்ஸுக்காக நின்றதும் நல்லதுதான். கார் ரிப்பேர் ஆனதும் நன்மைக்கே. இல்லையென்றால் இப்படி ஒரு தேவதையின் தேவ தரிசனம் கிட்டியிருக்குமா? இப்பொழுது மனம் குறுகுறுத்த போதும் பார்வையை அவளிடம் இருந்து எடுக்க முடியவில்லை அவனால். அந்த மெஜந்தா நிற சிஃபான் புடவை அத்தனை பாந்தமாக அவளின் அழகிய மேனியை தழுவி இருந்தது. ஓவியர் மணியன் செல்வனின் தூரிகை வடித்த அழகிய ஓவியம் போல ஜொலித்தாள் அவள். ஓவல் வடிவம் கொண்ட முகமும் அளவான நெற்றியும் அழகிய புருவங்களும் பட்டாம்பூச்சிகளாய் படபடத்த கருவிழிகளும் கூர் நாசியும் பன்னீர் ரோஜா போன்ற உதடுகளும் சீரான பல் வரிசையுமாய் வாஞ்சியின் மனதை கொள்ளை கொண்டாள். முத்து முத்தாக முகத்தில் நிலை கொண்டு இருந்த மழை துளிகளை கைக்குட்டையால் நாசுக்காக துடைத்துவிட்டு எதேச்சையாக அவனை பார்க்க, அதுவரை அவளையே இமைக்காமல் பார்த்தவனைக் கண்டு ஒரு கணம் துணுக்குற்றாலும் மறுகணமே சீற்றமான ஒரு பார்வையை அவனிடம் வீசினாள். அப்பொழுதுதான் தன்னை மீட்டு கொண்ட வாஞ்சி சட்டென்று சுதாரித்து வேறுபுறம் பார்வையை திருப்பினான். மனமும் கண்களும் காந்தத்தை கண்ட இரும்பு துண்டு போல அவளையே பார்த்தன. ச்ச, விவஸ்தை கெட்ட ஜென்மங்கள் போல என்று வெறுப்புடன் மொழிந்துவிட்டு சற்று தள்ளி நின்றாள்.
ஒரு கணம் அவளின் வார்த்தைகள் கோபத்தை கிளறினாலும் அவனின் உள்மனமோ, டே வாஞ்சி, இருந்தாலும் இது ரொம்ப ஓவர்டா. எந்த பொண்ணுதான் இப்படி அந்நியன் ஒருத்தன் பட்டிக்காட்டான் மிட்டாய் கடையை பார்ப்பது போல பார்த்தா அமைதியா இருப்பா? இதே உன் தங்கை வர்ஷினியை யாராவது முறைச்சு பார்த்தா சும்மா இருப்பியா என்று மனம் கேட்க நிஜம்தான் என்று ஒத்துக்கொண்டான். வர்ஷினியை கல்லூரியில் படித்த சக மாணவன் ஒருவன் கேலி செய்ய அது அவனுக்கு தெரிந்து அவனை அடித்து துவைத்து காயப்போட்டிருக்கிறான். வர்ஷினி கூட சில சமயம் போலியாக அலுத்து கொள்வாள். அண்ணா, நீ அந்த யோகேசை அடிச்சாலும் அடிச்ச, காலேஜில் பாய் சாதாரணமா கூட என்கிட்ட பேச பயப்படுறாங்க. எல்லோரும் பாடிகார்டு தங்கச்சின்னு கிண்டல் பண்றாங்க. யாரையும் சைட் அடிக்கவே முடியல. ஏ வாளு, என்ன பேச்சு பேசுற, ரொம்ப தான் லொல்லு உனக்கு என்று செல்லமாக அவளின் தலையை தட்ட அங்கு வரும் சுந்தரியோ தலையில் அடித்து கொள்வாள். என்னங்க, இங்கே வந்து இதுங்க அடிக்கிற லூட்டியை பாருங்க. அண்ணன் தங்கச்சி மாதிரியா பேசிக்கிறாங்க. நாங்கெல்லாம் அண்ணன் வந்தா எப்படி அலறுவோம் தெரியுமா? அவ்வளவு மரியாதையும் இருக்கும். சுந்தரி, நம்ம காலம் வேற. இப்ப பள்ளிக்கூடத்துல பாலியல் கல்வி பற்றிய பாடத்தை சேர்க்கலாமா என்று யோசிக்கிறாங்க. அப்படி சொல்லுங்கப்பா என்று கணேசை கட்டிக்கொள்வாள் வர்ஷினி. விளையாட்டா பேசினாலும் இந்த காலத்து பிள்ளைங்க ரொம்ப விவரம் சுந்தரி. அவங்களோட எல்லை என்ன என்பதும் தெரியும். அதை மீற மாட்டாங்க. வர்ஷினி சென்றதும், அம்மா, அப்பா சொல்றதுதான் கரெக்ட். நம்ம வர்ஷினியை பாருங்க, மனசுல எந்த சலனமும் இல்லாததால தான் இப்படி சகஜமா பேசுறா. ஆனா அதுதான் சாக்குன்னு அளவுக்கு அதிகமா உரிமை எடுத்துக்க மாட்டா என்றான் வாஞ்சிநாதன். வாஞ்சி சொல்றதுதான் சரி என்று ஒத்து ஊதுவார் கணேஷ். ம், இந்த வீட்டில் என் பேச்சு எடுபடுமா? அப்படி என் பேச்சை யாராவது கேட்டா அது உண்மையிலேயே எட்டாவது அதிசயம்தான் என்றவள் சீண்டலான குரலில் கணேசை பார்த்து, இந்த வீட்டு பிரசிடென்ட் சொன்னா சரிதான் என்றாள் கேலியாக. ஹை சுந்தரி, அப்ப நீ தான் இந்த வீட்டோட பிரதம மந்திரி இல்லையா? அப்படியும் சொல்லலாம். அதே கேலியான குரலில் மனைவியை பார்த்து, சுந்தரி, நம்ம நாட்டில் ஜனாதிபதியை விட பிரதம மந்திரிக்கு தானே பவர் அதிகம். ம், புரியுது. மறைமுகமா நம்ம வீட்டில் மீனாட்சி ராஜ்யம்னு சொல்ல வர்றீங்க அதானே என்று சிரித்தவள், இந்த விஷயத்தில் மட்டும் நான் அமெரிக்காவை உதாரணம் சொல்றேன். அமெரிக்காவில் ஜனாதிபதிக்குத்தானே முழு அதிகாரம், அப்படித்தான் நம்ம வீட்டிலையும் என்றதும் கைகளை உயர்த்திய கணேஷ், சுந்தரி, நான் அம்பேல், வாஞ்சி ஒய்ஃப் வச்சுட்டா ஆப்பு. அம்மா, எப்படிம்மா நீங்களும் அப்பாவும் இப்படி அறிவாளியா இருக்கீங்க என்று ஸ்லாகித்து சொன்னால், ஐயோ சுந்தரி, முதல் தடவையா நம்ம புள்ளை பொய் சொல்றான் பாரு. வாஞ்சியை அரிச்சந்திரனுக்கு அடுத்ததா நினைச்சேன். ஆனா இப்ப நம்மளை அறிவாளின்னு சொல்லி நீதி தவறிட்டான். சிரித்து கொண்டே எழுந்தார் வாஞ்சிநாதன். அம்மா, வழக்கமா இந்த வசனத்தை நீங்க தானே சொல்வீங்க, இன்னைக்கு நான் சொல்றேன். அப்பா, உங்களை திருத்தவே முடியாதுப்பா, நான் கிளம்புறேன் என்று கிளம்பினான். பழைய நினைவுகளில் இருந்து மீண்டவன் ஒரு புன்முறுவலுடன் திரும்ப அவளை அங்கு காணாமல் ஒரு கணம் விழித்தவன் சற்றே திரும்பி பார்க்க அங்கே அவன் கண்ட காட்சி அவனை வியப்பில் ஆழ்த்தியது. நாய்க்குட்டி ஒன்று மழையில் அந்த சிமெண்ட் பெஞ்சின் அடியில் ஒண்டிக் கொண்டிருக்க அதற்கு தன் கைப்பையை திறந்து அதிலிருந்த பிஸ்கெட் பாக்கெட்டை பிரித்து நான்கு ரொட்டிகளை உடைத்து போட்டு கொண்டிருந்தாள். அந்த நாய்க்குட்டியோ ம் ம் என்று முணங்கியபடி காதுகள் விறைக்க வாலை வேகமாக ஆட்டியபடி ரொட்டியை சாப்பிட ஆரம்பித்தது. கண்கள் மின்னல் போல பிரகாசிக்க அது சாப்பிடுவதை ஆர்வமுடன் அவள் பார்க்க ரசனையுடன் வாஞ்சிநாதன் அவளை ரசிக்க அங்கிருந்த இளைஞர் பட்டாளம் ஒன்று குறும்புடன், தோடா அக்காவுக்கு அன்னை தெரசான நினப்பு என்றான் ஒருவன். அது மட்டுமில்ல மச்சி, இதே நாக்கை தொங்க போட்டு ஒரு பெரிய திருநாய்கிட்ட இப்படி பிஸ்கெட்டை போட சொல்லு பார்க்கலாம் என்று இன்னொருவன் சொல்ல ஏதோ பெரிய ஜோக்கை கேட்டது போல அந்த கும்பல் சிரிக்க வாஞ்சிநாதனுக்கு அந்த நிமிடமே அவர்களை பந்தாட வேண்டும் போல எழுந்த வெறியை வெகு சிரமப்பட்டு அடக்கினான். அவளோ ஒரு கணம் முகம் மாறிய போதும் மறுகணமே முகத்தை இயல்பாக்கி கொண்டாள். இவளுக்கு ஏன் இந்த வெட்டி வேலை என்று ஒரு மனம் கேள்வி எழுப்ப, மற்றொரு மனமோ அப்படி என்ன தவறு செய்து விட்டாள் வாஞ்சி? மனிதாபிமானமே மலிந்து மெலிந்து போன இந்த உலகில் ஒரு சிறிய ஜீவனின் பசி ஆற்றுகிற செயல்தானே செய்தாள், உனக்கு அது தோன்றியதா என்று வாதிட்டது மற்றொரு மனம். இன்னும் பேருந்து வராமல் இருக்க அப்பொழுது வயதானவர் வியர்க்க விறுவிறுக்க நடந்து வந்தார். கீர்த்தனா என்று அவர் அழைக்கவும் திரும்பியவள், பெரியப்பா என்னாச்சு, ஏன் இப்படி ஓடி வரீங்க என்று பதட்டத்துடன் கேட்க வாஞ்சிநாதனோ கீர்த்தனா என்று தனக்குள் சொல்லிக் கொண்டான். ஆஹா, என்ன ஒரு அருமையான பெயர்! பெயரே இத்தனை இதமாக குளிர்ச்சியாக உள்ளதே. இவளின் பெற்றோர் மிகவும் ரசனையுடன் இந்த பெயரை சூட்டியிருக்க வேண்டும் என்று நினைத்தான். பெயருக்கு ஏற்றாற் போல கடைந்தெடுத்த சிலைதான். அம்மாடி, டிஃபன் பாக்ஸை விட்டுட்டு போயிட்டியே, அதனால்தான் ஓடியாந்தேன் என்றதும் முகம் வாடி போனவளாய், இருக்கட்டும் பெரியப்பா, வயிறு சரியில்லை, அதனாலதான் வச்சுட்டு வந்தேன் என்றாள் கமறலான குரலில். சற்று தள்ளி நின்றாலும் அவர்களின் உரையாடல் தெளிவாக கேட்டது.
அம்மாடி, என்னை பார்த்து சொல்லு, வயிறு சரியில்லையா இல்லை மனசு சரியில்லையா என்றதும் தலையை குனிந்து கொண்டவள், இருக்கட்டும் பெரியப்பா, ஒருவேளை சாப்பிடாம இருந்தா உயிரா போயிடும் என்றதும் திகைத்து போனான் வாஞ்சிநாதன். என்ன கொடுமை இது! உணவு வேண்டாம் என்றால் எந்த அளவுக்கு இவள் மனம் நொந்து வேதனை அடைந்திருக்க கூடும். அவனின் தாய் சுந்தரி குழந்தைகள் பசியோடு செல்வதை கண்டிப்பாக அனுமதிக்க மாட்டாள். சில சமயம் வேலை நிமித்தம் வாஞ்சிநாதன் காலை உணவை தவிர்க்க பார்த்தாலும் விடமாட்டாள். உடனே தட்டில் மூன்று அல்லது நான்கு இட்லிகள் போட்டு அதில் வாட்டமான சட்னி இட்டு மகனுக்கு ஊட்டி விடுவாள். வர்ஷினிக்கும் அப்படியே ஊட்டி விடுவாள். அம்மா, நாங்க என்ன சின்ன குழந்தையா என்று வர்ஷினி சினுங்கினால், அதானே அப்படி கேளு வர்சு, இந்நேரம் கல்யாணம் பண்ணியிருந்தா அவளே அவ குழந்தைக்கு ஊட்டி விடுவா, நீ என்னடானா என்று சீண்டவும் அப்பா என்று வர்ஷினி சினுங்க, வாஞ்சிநாதனோ நகைக்க ஒரு புன்முறுவலுடன், என்னங்க எத்தனை வயசானா என்னங்க, தாய்க்கு எப்பவும் குழந்தைதான், நீ சாப்பிடுமா என்று சொல்லும் போது மேலே பேச முடியுமா தவிர பாசமும் அன்பும் சேர்ந்து பிசையப்பட்டது. அது சாதாரண கஞ்சி என்றாலும் தேவாமிர்தம் தானே. ஆனால் இவளுக்கு எந்த அளவு மனம் காயப்பட்டு இருந்தால் உணவை புறக்கணிக்க முடியும்? அந்த நிமிடம் அவள் மேல் கழிவிரக்கம் அதிகமானது போல உணர்ந்தான். மௌனமாக எங்கேயோ பார்த்தபடி, ஆனால் காதுகளை மட்டும் கூர்மையாக்கி அவர்களின் உரையாடலை கவனித்தான். கீர்த்தனா, என்னை பார்த்து சொல்லுமா, வேணும்னு தானே டிஃபன் பாக்ஸை வச்சுட்டு வந்த, எனக்கு தெரியுமா என்றதும் தொண்டையை அடைத்து கொண்டது அவளுக்கு. மென்மையாக தலையை குனிந்து கொண்டாள். அம்மாடி, உனக்காக தான் நான் இவ்வளவு தூரம் நடந்து வந்தேன், என் மேலே உண்மையான பாசம் இருந்தா இதை வாங்கிக்கோ என்று டிஃபன் டப்பாவை நீட்டவும், என்ன பெரியப்பா பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க, குடுங்க என்று வாங்கி பையில் வைத்தாள். அதற்குள் பேருந்து வரவே அனைவரும் அடித்து பிடித்து கொண்டு ஏற அப்பொழுதுதான் கவனித்தான் அவன். அவள் பேருந்தில் ஏறும் அவசரத்தில் அவளின் சிறிய பர்ஸ் கீழே விழுந்ததை கவனிக்கவில்லை. அதை எடுத்தவன் ஹலோ மிஸ் என்று அழைக்க அவளோ மும்முரமாக முண்டியடித்து கொண்டு ஏற அவனும் ஏறினான். அவள் அருகே செல்ல முடியாதவாறு பெரிய கூட்டம் இருந்தது. நடத்துனரோ ம் உள்ளே போங்க, கொஞ்சம் தள்ளி உள்ளே போங்க என்று சத்தமாக சொல்ல, ம் இதுக்கு மேல உள்ள போனா மூச்சு விட முடியாம பரலோகம் போக வேண்டியதுதான், புளி மூட்டை மாதிரி அடைச்சிருக்கு, இதுல இன்னும் எங்கே போறது, அடைச்ச காலை மிதிக்காதீங்கப்பா என்று ஒரு பெரியவர் அழுத்து கொள்ள, டேய் தோ பாருடா, பில்கேட்ஸோட சொந்தக்காரர் போல பெருசு பேசுது, கஷ்டப்படாம போகணும்னா கவர்மெண்ட் உங்களை மாதிரி ஆளுக்கெல்லாம் தனியா பஸ்ஸு தான் விடணும் என்று ஒரு அரைவேக்காடு வெடலை கமெண்ட் அடிக்க, ஏதோ பெரிய ஜோக்கை கேட்டது போல அந்த இளைஞர் பட்டாளமே கொல்லென்று சிரித்தது.
ம்ஹூம், காலம் கெட்டுப் போச்சு. கூட்டுக் குடித்தனமா இல்லாம தனிக்குடித்தனம் போய் உறவுகளோட அருமை தெரியாம புரியாம பேசுறீங்க. பரவாயில்லை தம்பி, என் பேரன் மாதிரி தான் நீயும் என்று சிறு புன்னகையுடன் சொல்ல அந்த இளைஞனோ தலையை குனிந்து கொண்டான். இதை கவனித்த வாஞ்சிநாதன் அவரை பார்த்து சிநேகமாக சிரிக்க அவரும் பதிலுக்கு குழந்தை போல சிரித்தார். எல்லோரும் சில்லறையா காசு எடுத்து வச்சுக்கோங்க, மூஞ்சிக்கு நேரா ஐம்பது நூறு ரூபாய் நீட்டாதீங்க என்றார் நடத்துனர். அப்பொழுதுதான் வாஞ்சிநாதனுக்கு உரைத்தது. ஆஹா, நம்மிடமும் சில்லறை இல்லையே, நூறு ரூபாய் தான் உள்ளது, என்ன செய்யலாம் என்று விழிக்கும் போதே அந்த வயதான மனிதர் அவனை பார்த்து, என்ன தம்பி? வந்து சில்லறை இல்லைங்கப்பா, நூறு ரூபாய் நோட்டு இருக்கு. அவ்வளவுதானே, எங்கே போகணும், நானே எடுக்கிறேன் என்றதும் பதறியவனாக, இல்லை சார் வேணாம், இருக்கட்டும் தம்பி, பரவாயில்லை, முடிஞ்சா நாளைக்கு கொடு. நாளைக்கு எப்படின்னு தெரியல, நீங்க எனக்கு டிக்கெட் எடுக்கிறதுனா ஒரு கண்டிஷன். சொல்லுப்பா என்றார் அந்த முதியவர். இந்த நூறு ரூபாயை வாங்கிக்கோங்க. ஐயோ தம்பி இருக்கட்டும். அப்படின்னா எனக்கு நீங்க டிக்கெட் எடுக்காதீங்க. என்ன தம்பி நீங்க? சரி, மீதி காசு நாளைக்கு தருவேன். ம்ஹூம், வீட்டில் குழந்தைங்க இருந்தா பிஸ்கட் வாங்கிட்டு போங்க என்று சிரித்தவன் திடீரென்று நினைவு வந்தவனாக கீர்த்தனாவை பார்க்க, அதே நேரம் அவளும் அவனை பார்க்க, அவன் கையசைக்க அதே வேகத்தில் முகத்தை திருப்பிக் கொண்டவள் ராஸ்கல் என்று பல்லை கடித்தாள். வாஞ்சிநாதனோ தவித்தான். அவளின் பர்ஸ் நம்மிடம் இருக்கிறதே, டிக்கெட் எப்படி எடுப்பாள் என்ற தவிப்பு அவனுக்கு. டே வாஞ்சி, திடீர்னு ஒரு பொண்ணை பார்த்து கை காமிச்சா உன்னை முறைக்காம கொஞ்சுவாளா என்று ஒரு மனம் அதட்ட, மற்றொரு மனமோ காசு இல்லாம அவ முழிக்க கூடாதுன்னு தானே நான் கையசைச்சேன் என்று சப்பை கட்டு கட்டியது. ஆனால் பொதுவாக பெண்கள், அதுவும் தமிழ்நாட்டு பெண்கள் மிகவும் புத்திசாலிகள். அணில் இருக்கிறதே, அது தனக்கான உணவை மரத்தில் உள்ள பல பொந்துகளில் வைக்குமாம். அதுபோல நம் பெண்கள் பணத்தை பல இடத்தில் பிரித்து வைப்பர். அதுபோல தான் கீர்த்தனாவும் பல பகுதிகளாக பிரிக்கப்பட்டு இருந்த கைப்பையில் சில்லறை காசுகளை எடுப்பதற்கு சுலபமாக வைத்திருந்தாள். டிக்கெட் டிக்கெட் என்று நடத்துனர் கீர்த்தனாவை கேட்க வாஞ்சிநாதனோ உச்சபட்சமாக திகைத்து தவிக்க, கீர்த்தனாவோ சுவாதீனமாக சில்லறையை கொடுத்து ஒரு டிக்கெட் கொடுங்க என்றாள். இப்பொழுது வியந்து நின்றான் வாஞ்சிநாதன். தொடரும். இப்போதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.